இந்த பார்க்கு நிரந்தரமானது. இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் சரி, இந்த பார்க்கு நம்ம பகுதி மக்களுக்காக நிரந்தரமானது. இதுல யார் வேணாலும் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் எக்ஸசைஸ் பண்ணலாம். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வரப்போகுது. இப்போ வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம இதை நிறுத்தி வச்சிருந்தோம். இதே விளையாடுற ஐட்டமே பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறுகள்ல இந்த குழந்தைங்க பின்னாடி இந்த லைன்ல நின்றுட்டு இருக்காங்க, அவ்வளோ கூட்டம் வருது. இப்போ நிறைய இன்னொரு ஊஞ்சல் போடணும், ரெண்டு ஊஞ்சல் போட போறோம். இப்போ வந்து அது குழந்தைங்க விளையாடுற ஊஞ்சல் தான், ஆனா அதுல பெரியவங்களும் விளையாடுறாங்க. நம்ம சொல்ல முடியல, அம்மா நீங்க பெரியவங்க விளையாட விளையாட குழந்தைங்களுக்காக. இப்ப பெரியவங்க முதிய, அதாவது அடல்ட்ஸ் ஸ்விங், அதாவது முதியவங்க பெரியவங்க விளையாடுறதுக்கே ஒரு ஊஞ்சல் போட போறோம். இன்னும் சறுக்கு மரம், இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இப்ப வரப்போகுது. இன்னும் இது இல்லாம சீனியர், அதாவது வயதானவர்கள் எக்ஸசைஸ் பண்றதுக்காக ஒரு ஓப்பன் ஜிம்மு. இன்னும் இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி அழகா வந்து நம்ம செடி வச்சோம். இந்த செடியை வந்து ஏற்கனவே வச்சு முடிச்சாச்சு. இப்போ இன்னும் ஒரு இன்னும் ஒரு பத்து நாள்ல இந்த பூங்கா சுத்தி அழகான செடிகள் சூப்பரா, அதாவது அற்புதமான முறையில ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கதான் செய்யும். அதாவது இது வருங்காலங்கள்ல அது எல்லாமே சரி செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, என்னோடு தோளோடு தோள் என்ற அனைத்து வார்டு உறுப்பினர்களுக்கும் மற்றும் அதிகாரிகளுக்கும் மற்றும் இந்த பார்க்கு வரணும் என்று என்னோடு தோளோடு தோள் என்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி சொன்னா நிச்சயமா அது எல்லாரும் சொன்னாங்க, மணிமாறன் மணிமாறன் மணிமாறன். இது ஒருத்தரால நடந்தது கிடையாது. கவர்மெண்ட் சப்போர்ட், கவர்மெண்டோட நிதி இல்லாம பண்ண முடியாது. அவங்க ஒரு இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. மீதி இன்னொரு இதுக்கு அளவு இன்னொரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல கூட நம்ம எவ்வளவு நாள் செலவு பண்ணலாம். சாதாரணமா ஒரு வீடை அஞ்சு லட்சத்தையும் கட்டிடலாம், ஐம்பது லட்சத்தையும் கட்டலாம். அஞ்சு லட்சத்துக்கு பேரும் கட்டுறதுக்கு பேரும் வீடு தான், ஐம்பது லட்சத்துக்கு கட்டுறதுக்கு பேரும் வீடு தான். அதே மாதிரி காரும் அஞ்சு லட்சத்தையும் கார் வாங்க முடியும், ஐம்பது லட்சத்தையும் கார் வாங்க முடியும். அது மாதிரி இந்த பார்க்குக்கு வந்து எல்லையே கிடையாது, எல்லையே கிடையாது. எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலாம். இது செலவு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி வந்து நான் வந்து நிறைய கம்பெனிங்க பார்க்க போறேன். அவங்கெல்லாம் வந்து நிறைய ஸ்பான்சர் பண்ண கேட்க போறேன். யார் வேணாலும் இதுக்கு வந்து எதை வேணாலும், அதாவது நான் வந்து இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி தரேன், நான் வந்து இந்த பொருள் வாங்கி தரேன், நான் இந்த கார்டன் வைக்கிறதுக்கு நான் வந்து நான் செலவு ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி வந்து இதை பராமரிக்கிறதுக்கு நாங்கள் ஏற்றுக்கிறோம். வாட்ச்மேன் போடணும், இந்த ஸ்கேட்டிங் இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து இப்போ வந்து எல்லாமே ஒரு ஒரு மாதத்துக்கு ஃப்ரீயாக தான் சொல்லி தரப்போறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேட்டிங் ஏரியாலாம் வந்து மேற்தட்டு மக்கள் அப்படின்ற ஒரு கனவோட இதெல்லாம் நமக்கு நம்ம குழந்தைங்க கிடையாது, யாரோ வெளியில நிறைய பணம் படிச்சவங்க விளையாடுற விளையாட்டு அப்படின்றதெல்லாம் நம்ம நம்ம நினைச்சிட்டு இருப்போம். கிடையாது. நம்ம வீட்டு பிள்ளைங்க இதெல்லாம் கத்துக்கலாம், இதெல்லாம் சாதிக்கலாம், இதெல்லாம் வந்து பெரிய அளவுல வந்து தங்களோட திறமையை காட்டலான்றது தான் இந்த நீங்க உட்கார்ந்துருக்கிற இடம். இதுல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைங்க இப்ப நம்ம ஊர்ல இருந்தே வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்க நல்லா அற்புதமா பண்றாங்க. இன்னும் உங்களோட குழந்தைங்களையும் எடுத்துன்னு வந்து சேருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு ஃப்ரீ. அதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கு ஃப்ரீ. அதுக்கப்புறம் வந்து இதை மெயின்டைன் பண்றதுக்காக, ஏன்னா யாருமே வந்து இப்போ நீங்களாம் வந்திருக்கீங்க, இன்னைக்கு முதல் நாள் பார்க்க ஓப்பனிங்கு, சரி ஏதோ சொல்ல போறாங்க, ஏதோ நிகழ்ச்சி பண்றாங்கன்னு வந்திருப்பீங்க. அப்போ ஒரு ஒரு நாளும் கூப்பிட்டா வருவீங்களா? வேலையை விட்டுட்டு யாரும் வரமாட்டாங்க. அதனால அவங்களோட வேலையை விட்டுட்டுலாம் வரணும் அப்படின்னா கிடையாது. அப்போ இந்த ஒரு வேலையை செய்ய போறாங்க, இந்த மெயின்டெனன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு ஊதியம் மாதிரி ஒண்ணு கொடுக்கணும். அதுக்கு தான் ஒரு ஒரு மினிமமா ஒரு பணம் போட்டு வாங்க போறோம். அதே மாதிரி வந்து நம்ம பார்க்க சுத்தி அற்புதமான முறையில செடி அமைச்சு கொடுக்கறதுக்கு நம்ம ஊரை சேர்ந்த இந்திரா கார்டன் அவர் சார் எங்க, அவர் மைத்ரேயன் சார், அவர் தான் வந்து இந்த பார்க் வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணி கொடுக்க போறாங்க. மேக்சிமம் அவங்க வந்து உபயோகமாக பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப திணிக்க முடியாது. வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த செடி மட்டுமே கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய், ஒரு ஒரு மரமும் ரெண்டாயிரம் ரூபாய். அப்போ இந்த பார்க்கை சுத்தி வைக்கணும்னா கிட்டத்தட்ட மூணு நாலு லட்சம் ரூபாய் ஆகும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து நாங்க இனிமே வரப்போற காலங்கள்ல எல்லா கம்பெனிஸ் நல்ல உள்ளங்களை பார்த்து யாருன்னா ஸ்பான்சர் பண்றீங்களா கேளுங்க அப்படின்ட்டு நம்ம கேட்க போறோம். அப்படி யாராச்சும் இருந்தாலும் அவங்களுடைய பேரும் வருங்காலத்துல அந்த கல்வெட்டுல பதிக்கப்படும் என்ற இந்த நல்ல நேரத்துல கூடிக்கொண்டு நிச்சயமாக ஒவ்வொரு பேரா என்னால சொல்ல முடியும். இந்த நிகழ்ச்சியானது ஆக்சுவலா இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ன்றது வந்து ஒரு சும்மா ஒரு போர் அடிக்கூடாதுன்றதுக்காக பண்ணதுதான். ஆனா இந்த டிஜே ப்ரோக்ராம்ன்றது இந்த சேர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த ஃப்ரண்ட்ல இந்த இந்த கோர்ட்டுக்குள்ள எந்த ஆம்பளையும் இருக்கக்கூடாது. சின்ன பசங்க மட்டும் இருக்கலாம். ஒரு பத்து வயசுக்குள்ள ஆம்பளை பசங்க இருக்கலாம், லேடிஸ் இருக்கலாம், குழந்தைங்க இருக்கலாம். இந்த ஸ்கேட்டிங் ஏரியாக்குள்ள அவங்க இன்னும் ஒரு ஒன் ஹவர் விடா விடாம பாட்டு போடுவாங்க. யார் ஒன்னாலும் உங்களோட கவலையை மறந்து உங்களோட கவலையை மறந்து நல்ல ஜாலியா ஆடலாம். இதுல கூச்சமே படக்கூடாது. மேடையில் ஆடுறதுனா கூச்சம், கீழே ஆடுறதுக்கு என்ன கூச்சம் வேண்டி கிடக்கு? நல்ல கீழே எல்லா சேர்ஸையும் நம்ம ஓரம் ஒதுக்கிடுவோம், லைட்டை திருப்பிடுவோம், மியூசிக்கை போட்டுருவோம், உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஆடலாம். அதே மாதிரி ஆம்பளைங்களுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும். யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம, எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம வெளியில இந்த கோர்ட்டை தாண்டி வெளியில அந்த சைட்லயோ இந்த இந்த பிளே கிரவுண்ட்லயோ இந்த ஓரமாவோ ஆம்பளை பசங்களும் ஆடிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஒரு கொண்டா ஒரு கொண்டாட்டம். அதனாலதான் அந்த பேர் வந்து கோவிலம்பாக்கத்தில் கொண்டாட்டம் என்ற பேர் வச்சிருக்கேன். உங்களுக்கு அற்புதமான ஒரு உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடைசியா நீங்க வீட்டுக்கு போகும்போது இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க வந்து உங்களுக்கு வந்து சுவையான ஒரு அருமையான, இன்னைக்கு பௌர்ணமி இல்லையா, அப்ப பௌர்ணமி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்றது இல்ல. நம்ம வந்து நிறைய அதான் சொன்னேன், நம்ம வந்து பிரியாணி போட்டு போட்டு சலிச்சு போயிட்டோம். அதனால இன்னைக்கு வந்து நைட் நேரத்துல பிரியாணி வந்து உங்களுக்கு அலர்ஜி ஆயிடும்ன்றதுக்காக வெஜிடேரியனா கொடுத்துருக்கேன். வெஜிடேரியன் பிரியாணி ரைட்டுங்களா? அதை நீங்க வந்து நான் வெஜிடேரியனா நினைச்சு இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுங்க. வருங்காலத்துல நான் வெஜிடேரியன் பிரியாணி இந்த இடத்துல நான் போடுறேன்.
ஆகவே இத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்கன்னா அதுவே எங்களுடைய மன நிறைவு. நிச்சயமாக இந்த பார்க் நமது சுற்று வட்டார பகுதியிலே ஒரு பேசும் பொருள்னு சொல்ல முடியாது, பேசும்படியான ஒரு நிகழ்வாக இருக்கும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. அவர் எங்க கவுன்சிலர், அவரு சீனியர் கவுன்சிலர், அவர் சொல்றது கோவிலம்பாக்கத்தின் அடையாளமா இந்த பார்க் திகழும் என்பதுல சந்தேகமா இல்லை. ஏன்னா சுற்றுப்புறத்திலே கிடையாது. நம்ம மகளிர் குழு பேசும்போது நாங்க வந்து நன்மங்கலம் போறோம், பள்ளிக்கரணை போறோம் அப்படின்னு, அதெல்லாம் தாண்டி இந்த பார்க் இன்னும் மேன்மையடையும். இன்னும் ஒரு ஒரு மாசம் கழிச்சு இந்த பார்க்கை பார்க்கும்போது, இது இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க, நாங்க ட்ரோன் எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்து அனுப்பிச்சோம். பார்க்கும்போது கார்பரேஷன்ல இருக்கிறவங்க, சென்னை கார்பரேஷன்ல இருக்கவங்க, இது எந்த ஊர்ல இருக்கு, இது என்ன ஒரு ஃபாரின் மாதிரி இருக்கு அப்படின்னாங்க. இது ஃபாரின் கிடையாதுங்க, கோவிலம்பாக்கம் தான் அப்படின்னு காமிச்சேன். நான் அந்த வீடியோவை அடுத்த வாட்டி இதே ஸ்கிரீன்ல நான் போட்டு காமிப்பேன். இப்ப நீங்களாம் இங்க உட்கார்ந்துருக்கீங்களே, இதுவும் அடுத்த நிகழ்ச்சியில ஸ்கிரீன்ல போட்டு காமிப்பேன். இங்க யார் யாரெல்லாம் சிரிச்சுட்டு இருக்கீங்க, யார் யாரெல்லாம் என்னை பத்தி கமெண்ட் அடிக்கிறீங்க, யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பண்றீங்க, சுத்தி எல்லாமே வீடியோ எடுத்திருக்கோம். அந்த எல்லா வீடியோவும் அடுத்த நிகழ்ச்சியில நான் இங்க போட்டு காமிப்பேன். ரைட்டுங்களா? அடுத்த நிகழ்ச்சியில நான் போட்டு காமிப்பேன். இது சும்மா ஒரு ஜாலிக்காக தான். அதனால எல்லாரும் சந்தோஷமா இருங்க. சந்தோஷம் மட்டும்தான் நம்மளோட ஆயுளை கூடும், நம்ம ஆயுளை கூடும். அதான் சொல்லுவாங்க, சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஒரு நாள் நம்ம ஆயுசு கூடிக்கிட்டே போறோம். ஒரு ஒரு நாளும் நம்ம நான் வாழ்ற நாள சம்பாதிச்சுட்டே இருக்கின்றதுதான். அதனால சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க, அவ்வளவுதான். என்ன இப்ப சாப்பிட்றவங்க, இப்ப நான் போயிட்டு இப்ப சாப்பாடு ஆரம்பிச்சிருவேன். சாப்பிட்றவங்க, பசி எடுக்கிறவங்க சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு என்னன்னா, அதே மாதிரி இது உங்க சொத்துன்னு சொன்னல, உங்க வீட்டை எப்படி நீங்க சுத்தமா வச்சிருப்பீங்களோ, ரைட்டுங்களா? சாப்பிட்டு நடு வீட்டுல போட்டு வருவீங்களா? சாப்பிட்டு நடு வீட்லயே அப்படியே கை கழுவிட்டு வருவீங்களா? மாட்டீங்கல்ல, எடுத்து போயிட்டு கிச்சன்ல போட்டு கழுவீங்களா? அந்த மாதிரி இங்க அங்கங்க குப்பை தொட்டி இருக்கு. இருந்தாலும் சின்ன குப்பை தொட்டி, இவ்வளவு பேருக்கு ஒரு பெரிய ட்ரம் வச்சிருக்கணும். இருந்தாலும் கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு இடத்த சூஸ் பண்ணி போடுங்க. அப்பதான் நாளைக்கு நம்ம ஊராட்சியில் இருக்கிற தூய்மை பணியாளர் அந்த தட்டுங்களை எடுத்து வசதியா இருக்கலாம். நான் அங்க கொடுத்து உங்களை வெளியில அனுப்புறதுக்கு சாப்பாடு கொடுக்கல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. நீங்க அங்க வாங்கிட்டு வந்து உள்ள கூட வந்து நிகழ்ச்சி பண்ணலாம். ஆனா டான்ஸ் ஆடுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், இது உங்களுக்கான நிகழ்ச்சி, உங்கள் சொத்து, நீங்கள் உங்கள் இஷ்டம் போல சந்தோஷமாக எல்லாம்.